வெற்றி பாதைக்கு திரும்பின சிஎஸ்கே, தோனியோட அபார ஃபினிஷிங். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ சீசன்ல லக்னோ அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அஞ்சு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று அசத்தி இருக்கு. இது மூலமா நடப்பு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ந்து அஞ்சு போட்டிகள்ல தோல்வியை தழுவுன நிலையில இப்போ மறுபடியும் வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்கு. லக்னோவில நடந்த இந்த போட்டியில டாஸ் ஜெயிச்ச சிஎஸ்கே முதல்ல பந்து வீச்ச தேர்வு பண்ணுச்சு. இந்த போட்டியில அஸ்வின் கான்வே நீக்கப்பட்டு ஷேக் ரஷீத் அப்புறம் ஜிம்மி ஓவர்டன் களமிறங்குனாங்க. இந்த ஆட்டத்துல சிஎஸ்கே அணி வீரர்கள் அபாரமா பந்து வீசினாங்க. சிஎஸ்கே ஃபீல்டிங்கும் சூப்பரா இருந்துச்சு. இதன் காரணமா எய்டன் மார்க்கரம் ஆறு ரன்கள்லையும் நிக்கோலஸ் பூரன் எட்டு ரன்கள்லையும் ஆட்டம் இழக்க மிச்சல் மார்ஸ் முப்பது ரன்கள்ல பெவிலியன் திரும்பினாரு. ஒரு கட்டத்துல லக்னோ அணி தடுமாறின நிலையில ரிஷப் பண்ட் மட்டும் அதிரடியா விளையாடி நாற்பத்தி ஒன்பது பந்துகள்ல அறுபத்தி மூணு ரன்கள் சேர்த்தாரு. இதுல நாலு பவுண்டரி, நாலு சிக்ஸர்கள் அடங்கும். கடைசியில ஆயுஷ் பதோனி இருபத்தி ரெண்டு ரன்களும் அப்துல் சமத் இருபது ரன்களும் எடுக்க லக்னோ அணி இருபது ஓவர் முடிவுல ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. சிஎஸ்கே பந்து வீச்சு தரப்புல ஜடேஜா அப்புறம் பதிரானா இவங்க தலா ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. அதுக்கப்புறமா நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்கோட சிஎஸ்கே அணி களமிறங்குச்சு. புது தொடக்க ஜோடியா விளையாடின ஷேக் ரஷீத் அப்புறம் ரச்சின் ரவீந்திரா இவங்க ரொம்பவே அதிரடியா விளையாடி நல்ல தொடக்கத்தை கொடுத்தாங்க. முதல் விக்கெட்டுக்கு இந்த ஜோடி நாலு புள்ளி அஞ்சு ஓவர்கள்ல எல்லாம் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்தது. சிறப்பா விளையாடின ஷேக் ரஷீத் பத்தொன்பது பந்துகள்ல இருபத்தி ஏழு ரன்கள் சேர்த்தாரு. இதுல ஆறு பவுண்டரிகள் அடங்கும். பெருசும் எதிர்பார்க்கப்பட்ட ராகுல் திரிபாதி மறுபடியும் ஒன்பது ரன்கள்ல ஆட்டமிழந்து சொதப்புனாரு. ரச்சின் ரவீந்திரா தன்னோட பங்குக்கு இருபத்தி ரெண்டு பந்துகள்ல முப்பத்தி ஏழு ரன்கள் சேர்க்க ஜடேஜா வெறும் ஏழு ரன்ல ஆட்டமிழந்து சிஎஸ்கே ரசிகர்களை வெறுப்பேத்தினாரு. விஜய் சங்கர் ஒன்பது ரன்கள்ல பெவிலியன் திரும்ப சிஎஸ்கே அணி பதினோரு ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுச்சு. அதுக்கப்புறமா ஆறாவது விக்கெட்டா ஜோடி சேர்ந்த சிவம் துபே தோனி இவங்க பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. ஒரு பக்கம் சிவம் துபே மெதுவா விளையாட இன்னொரு பக்கம் தோனி தன்னோட பழைய அதிரடியை காட்டினாரு. பவுண்டரி சிக்ஸர் அப்படின்னு விளாசுனவரு பதினோரு பந்துகள்ல இருபத்தி ஆறு ரன்கள் சேர்த்தாரு. இதுல நாலு பவுண்டரியும் ஒரு சிக்ஸரும் அடங்கும். தோனியோட ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற அளவுல இருந்துச்சு. ஒரு கட்டத்துல சிவம் துபேவும் தன்னோட பேட்டிங்ல பவுண்டரிகளை கொடுத்தாரு. மூணு பவுண்டரி ரெண்டு சிக்ஸர் அப்படின்னு முப்பத்தி ஏழு பந்துல அவர் நாற்பத்தி மூணு ரன்கள் சேர்த்தாரு. கடைசி விக்கெட்டுக்கு இந்த ஜோடி ஐம்பத்தி ஏழு ரன்களை சேர்த்தது. இது மூலமா சிஎஸ்கே அணி பத்தொன்பது புள்ளி மூணு ஓவர்ல அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை எட்டுச்சு.